போதுமான சம்பளம் இல்லை, மூளைச்சாலைகள் தினமும் வெளியேறுகின்றன என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. சுகாதாரத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு போதுமான சம்பளம் இல்லாததுதான் மூளைச்சாலைகள் வெளியேற்றதுக்கு காரணம் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறதா? இந்த மூளைச்சாலைகள் வெளியேற்றத்தை தடுப்பதற்கு சுகாதார அமைச்சு இதுவரை எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன என்ன எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று தினம் கேள்வி எழுப்புகின்றார்.
ඔබතුමා විශේෂයෙන්ම ඔබතුමාගේ අවධානය යොමු කරනවා මේ වන විට රෝහල් පද්ධතියේ බරපතල ඖෂධ හිඟයක් තිබෙනවා.
parliament நேற்று தினம் அவர் இந்த விடயங்கள் தொடர்பாக கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். இதே போல இந்த விடயங்களுக்கு நேற்று தினம்
මම ඔබතුමාටම පෙන්නුම් කරන්නම් වෙන කොහෙවත් නෙමෙයි කළුතර රෝහලේ.
சுகாதார அமைச்சர் அவர்கள் பதில் வழங்கியிருக்கிறார். அது தொடர்பான செய்தியும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது.
කළුතර රෝහලේ ඖෂධ වර්ග සීයකට වැඩි ප්‍රමාණයක් හිඟේ තියෙනවා.
வீணான அச்சத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த முயற்சி, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு, தடையின்றி மருந்து விநியோகத்துக்கு நடவடிக்கை என்கிறார் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை பிரதான தலைப்பிடுகிறது.
මම මේ විස්තර ටික සභාගත කරන්නම්, හැන්සාඩ්ගත කරන්නම් ඔබතුමා.
அரச வைத்தியசாலைகளுக்கு தடையின்றி மருந்துகளை விநியோகிப்பதற்கும் மருந்து பொருட்கள் தரத்தை உறுதிப்படுத்துவதற்கும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன. மருந்து தட்டுப்பாடு என்று மக்கள் மத்தியில் வீண் அச்சத்தை ஏற்படுத்த ஒரு தரப்பினர் திட்டமிட்ட வகையில் செயற்படுவதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
රෝහල් වල තියෙන ඇම්බියුලන්ස් සර්විස් එක සහ මේ සර්විස් ගැන අපි ඉමර්ජන්සි ෆිසිෂියන්ස්ලා සහ ඒගොල්ලන් කොලෙජ් එක නිරන්තරයෙන් සාකච්ඡා කරමින් දැනුවත් කිරීම.
parliament நேற்று இடம்பெற்ற இந்த விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அவரும் இதற்கான பதிலை கேள்விக்கான பதிலாக இந்த விடயங்களை வழங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
මොකද මේ දහනව මැනුව පවත්වාගෙන යාමේදී ඉමර්ජන්සි ෆිසිෂියන්ස්ලා කාර්යභාරය අති විශාලයි.
எனவே மேலும் சில விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் parliament அஜித் பெரேரா அவர்கள் தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
ඒ ඒ අයත් මේකට සම්බන්ධ කරගෙන තමයි මේ සියලු නවීකරණ කටයුතු මොන හරි මේක ඉස්සරහට අරගෙන උත්සාහ කරමින් තියෙන්නේ. මම හර්ෂ මන්ත්‍රීතුමත් එක්ක වාදයකට පටලවන්න යන්නේ නැහැ.
எனவே இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படும் மருந்துகள் பரிந்துரை மீளாய்வு குழுவின் பரிந்துரைக்கப்பட்ட பொருட்களின் பட்டியலோடு தொடர்புடையாக விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கங்களை கொண்ட ஒரு குழுவினால் முன்னுரிமை பட்டியல் தயாரிக்கப்படுகிறது.
මම කලින්ම මගේ උත්තරේ බොහොම පැහැදිලිව කිව්වා. මේකෙදි අපිට වැදගත් වෙන්නේ සේවාව සංවර්ධනය කිරීම මිසක් මේක ජනතාවගේ ඕනෑම හදිසියකදී ජනතාවට මතක හිටින අංකයක් බවට පරිවර්තනය කිරීම මිසක් මේකේ අංක කොළ පාට හරි ගහලා තියෙන සමනලයක හරි මොකක් හරි වෙන මොකක් හරි එකක්වත් වෙනස් කරන්න නෙමෙයි.
அதன்படி ஆண்டின் இறுதி காலாண்டில் நிறுவனங்களிலிருந்து பெறப்படும் வருடாந்த மதிப்பீடின் அடிப்படையில் அடுத்த ஆண்டின் ஜனவரி முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் பதினோரு மாதங்கள் காத்திருப்பு காலத்தோடு இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கான அரச மருந்து கூட்டுத்தாபனம் கூட்டுத்தாபனத்துக்கு மருந்து விநியோகிப்பு பிரிவு ஊடாக அனுப்பப்படல் கட்டளைகள் வழங்குவதே பொதுவான நடைமுறையாகும்.
ඒවා ඒ පාට එහෙමම පවතිනවා, දහන මැනුව එලෙසම පවතිනවා, සුව සේවය පදනම එලෙසම පවතිනවා. මේකේ තියෙන මේකේ තියෙන වචන මේ මේකේ තියෙන මේ පනතේ පරමාර්ථයන් වැඩි දියුණු කරමින් පවත්වාගෙන යනවා.
மருந்து கொள்வனவு வினைத்திறனாக்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. அரச வைத்தியசாலைகளுக்கு தடையின்றி மருந்துகளை விநியோகிப்பதற்கும் மருந்து பொருட்களின் தரத்தை உறுதிப்படுத்துவதற்கும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன.
ඒක තමයි අපි කරමින් යන්නේ. ඒකට ඒකට ඒක ක්‍රියාත්මක කරන්න පුළුවන් මණ්ඩලයක් මම පත් කළා.
மருந்து தட்டுப்பாடு என்று மக்கள் மத்தியில் வீண் அச்சத்தை ஏற்படுத்த ஒரு தரப்பினர் திட்டமிட்ட வகையில் செயற்படுகிறார்கள்.
ජනාධිපති තමයි පත් කරේ. අපි තමයි යෝජනා කරේ. අපේ යුද හමුදාවේ හිටපු විශ්‍රාමික මේජර්වරයෙක් සහ ව්‍යාපාරිකයෙක්, වෛද්‍යවරයෙක්, නීතිඥයෙක් ඇතුළු මේකට මැදිහත් විය හැකි රටේ වෙන ක්ෂේත්‍රවල හැකියාවන් පිහිටපු දක්ෂතාවයන් සහිත කණ්ඩායමක් අපි ඉදිරිපත් කරලා තියෙනවා.
மருந்துகளின் தரம் மற்றும் விநியோகத்தை சீராக்கும் பொறுப்பு சுகாதார அமைச்சுக்கு உண்டு. இந்த பொறுப்பை சிறந்த முறையில் செயற்படுத்துவோம் என்பதாகவும் நேற்று தினம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இதற்கு பதில் வழங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.